தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. இதனால் வரைக்கும் அதிமுக விஜய் கூட்டணி அமையுமாங்கிற சந்தேகத்துக்கு முற்றுப்புள்ளியா இந்த அறிக்கை இருக்கு. இது குறித்து நம்மிடம் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் Priyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
தவெக மாநாடு நடந்ததுல இருந்தே விஜய் அதிமுகவை விமர்சிக்கல. அதிமுக தலைவர்களும் விஜய் குறித்து காட்டமான எதுவோ எம்ஜிஆர் பத்தி பேசுறதுக்கோ ஒரு விமர்சனம் வைக்காம வரவேற்கத்தக்க வகையில தான் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ கூட்டணி அமையுங்கிற யூகம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கு இப்ப முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா இதெல்லாம் உண்மைக்கு புறம்பான செய்தி, அரசியல் விமர்சகர்கள்ங்கிற போர்வையில உள்நோக்கத்தோட தான்றோ தாந்தோண்டித்தனமான விஷயங்கள்லாம் பேசுறாங்கன்னு பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இந்த அறிக்கையை முதல்ல நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அரசியலில் வந்து முற்றுப்புள்ளின்றதே கிடையாது, எல்லாமே கமா தான். அதாவது பாயிண்ட் என்னன்னா வந்து விழுப்புரம் விக்கிரவாண்டி மாநாட்டில் வந்து விஜய் பேசும்பொழுது அதிமுகவை விமர்சிக்கலைன்ற ஒரு விஷயம் வந்து அதிமுக தரப்பினருக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. ஸோ அவங்க வந்து பாஜக விட்டு விலகி வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து மோசமான ஒரு தோல்வி அடைஞ்சிருக்கிற நிலையில வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் நம்ம விஜய் கூட ஒரு கூட்டணி வைக்கலாமா, ஏன்னா அவர் நம்மளை பற்றி நல்ல ஒப்பீனியன் வச்சிருக்காருன்னு இவங்க நினச்சிட்டு அதற்கான சில விஷயங்கள் நடந்தன என்பது உண்மை. புஸ்ஸி ஆனந்த் மறுக்கலாம், அதற்கான சில விஷயங்கள் சில நகர்வுகள் நடந்தன என்பது உண்மை. அது புஸ்ஸி ஆனந்த் தற்சமயத்துக்கு மறுக்கலாம், அது வேறு விஷயம். அரசியலில் வந்து சில போது உடனே சில விஷயங்கள்லாம் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள், கொஞ்சம் நாளாய் தான் நாட்கள் கடந்து தான் ஒப்புக்கொள்வார்கள். ஆனால் அதிமுகவோடு கூட்டணி என்பது விஜய்க்கு வந்து ஒரு ரிஸ்கான விஷயமும் கூட இருக்கிறதா பார்க்குறேன். ஏன்னா அதிமுக மேலே பலவிதமான விமர்சனங்கள் இருக்குது. ஒரு ஆண்ட கட்சியாக இருக்கிறதுனால அது மேலே ஊழல் பற்றிய குற்றச்சாட்டுகள் இருக்குது, வேறு பல குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது. சப்போஸ் விஜய் அதோட சேர்ந்தாருன்னா அந்த அதோட பாதிப்புகள் வந்து விஜய்க்கும் வரலாம். எதிர்க்க திமுக தரப்பு வந்து பிரச்சாரத்தை பலமாக வைக்கலாம், விஜயை பற்றின பிரச்சாரத்தை பலமாக வைக்கலாம். அதிமுகவோட தொடர்பு படுத்தி இப்போ செய்யும்பொழுது மக்கள்கிட்ட வந்து வேறு மாதிரியான ஒரு செய்திகள் சேரும் வாய்ப்பு இருக்கிறதுனால விஜய் யோசிச்சிருக்கலாம். ஆனால் என்னுடைய பார்வை என்னென்னா, அவர் அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மாநாட்டை கூட்டிய கூட்டிய பிறகுதான் தமிழ்நாட்டு அரசியலில் வந்து ஒரு இந்த மாதிரியான கூட்டணி பேச்சுக்கள் வலுப்பெற்றன என்பதை நம்ம பார்க்குறோம் நம்ம. பட் விஜயோட எய்ம் வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து அதிகாரத்தில் பங்கு என்று சொன்னபோது திமுக கூட்டணியிலேருந்து ஆட்களை வந்து கட்சிகளை இழுக்கணுன்றதான் அவருடைய நோக்கமாக இருந்தது. ஆக்சுவலாக அதிமுக போன்ற கட்சிகளை விட திமுக கட்சி கூட்டணியிலேருந்து ஆட்களை இழுக்கணும்னு அவர் காய்களை நகர்த்தினார். கிட்டத்தட்ட அந்த நகர்த்தின அந்த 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 நகர்வு வந்து விடுதலை சிறுத்தைகளில் வந்து ஒரு சலசலப்பை உண்டாக்கினது நம்ம பார்த்தோம். நம்ம அந்த சலசலப்பு தான் இப்போ அடங்கி கொஞ்சம் ஓரளவுக்கு திருமாவளவன் சில விஷயங்கள் செட்டிலாக இருக்க நிலைமையில இப்போ வந்து அதிமுகவோட கூட்டணி இல்லைங்கிற ஒரு விஷயத்தை வந்து திட்டவட்டமாக மறுத்திருக்காரு விஜய் விஜய் தரப்பில் மறுத்திருக்காங்க. பட் என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, விஜய்க்கு பெஸ்ட் ஆப்ஷன் என்னவா இருக்க முடியும்னா வந்து அவர் தனியாக போட்டி போட்டு அவருடைய செல்வாக்கு என்ன என்று பார்த்துக் கொள்வது தான் அவருக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷனாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. ஆனால் அதிமுகவை பொறுத்த மட்டும் அவர்களுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைச்சா நம்ம பலமான கூட்டணி அமைக்க முடியுமா என்று அவர்கள் முயற்சி செய்து பார்த்தார்கள். ஆனால் வந்து அதில் இருக்கிற சாதக பாதகங்கள் எல்லாம் பார்த்துட்டு, அல்லது விஜய் தரப்பிலிருந்து வைக்கப்பட்ட சில கோரிக்கைகள், அது மாதிரி அதிகாரத்தில் பங்கு போன்ற விஷயங்கள்ல இன்னும் அதிமுக சரியான முடிவெடுக்க முடியாதனால அந்த பேச்சுக்கள் முற்று பெறவில்லையோ என்கிற ஒரு சந்தேகம் கூட இருக்குது. அதனால இந்த முற்றுப்புள்ளின்னு சொல்ல முடியாது. தொடர்ந்து அதிமுக விஜய் வந்து நான் தனியாகவே ஆட்சி அமைப்போம் அப்படின்னு இப்போ நாங்கள் தனியாகவே தேர்தலை சந்தித்து வெற்றி பெறுவோம், பெரும்பான்மை பெறுவோம்னு அவர் சொல்லியிருக்காரு. பட் அதற்கான பாசிபிலிட்டி எப்படி இருக்குன்னு அடுத்த ப பன்னெண்டு மாதத்தில் தெரிய வரும். அவங்க கூட்டணி அமைக்காமல் ஒரு தனியாக போட்டி போட்டார் அப்படி என்றால் திமுக தரப்புல அப்போ அதிமுக வந்து தனியாக போயிட்டு பாஜக தனியாக போனால் சீமான் தனியாக ஏற்கனவே இருக்கார். இது மாதிரி நாலு முனைகளில் திமுக எதிர்ப்பாக்கள் பிரியறதை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி பிரியும் போது திமுகவுக்கான வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஸோ இந்த நிலைமையை வந்து எப்படி வந்து இது எதிர் எதிர்கட்சிகள் கையாள போகிறாங்க, விஜய் எப்படி இதை கையாள போகிறார் என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது முற்றுப்புள்ளி கிடையாது. இது வந்து நிச்சயமாக இந்த இந்த செய்திகள் வந்து இதோட நின்றுடாது. இதுக்கு வந்து விஜய் தரப்பு முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி வைத்ததாக நாம் நினைத்துக் கொள்ள வேண்டாம். இன்னும் சில நாள் கழித்து வேறு வடிவத்தில் இந்த விஷயங்கள்லாம் தொடரும் என்பது என்னுடைய கருத்து.
அதாவது இது நாள் வரைக்கும், அதாவது மாநாடு முடிஞ்சு ஒரு இருபது நாட்களுக்கு மேல ஆகியும் அதிமுக தாவேக்கோடனான கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குதுங்கிற மாதிரியான செய்திகள் வெளிவந்துட்டு இருந்தப்போ நேற்று ஒரு பிரபலமான நாளிதழ்ல வந்து தலைப்பு செய்தியா போட்டிருக்காங்க, அது முற்றிலும் பொய்யானதுன்னு சொல்லி அதை தான் புறக்கணிக்கிற விதமா இந்த அறிக்கை நம்ம பாக்குறோம். அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, அந்த நாளிதழ்ல துணை முதலமைச்சர் பதவி எண்பது சீட்டு தாவேக்காவுக்குன்னு. அப்போ அந்த எண்பது சீட்டு துணை முதலமைச்சர் பதவி அப்படின்னு குறிப்பிட்டதுனால இது வந்து ஒத்து வராது, இதையாவது நம்ம எதிர்த்தே ஆகணுங்கிறதுனால இப்போ அந்த அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா?
இது போன்ற விஷயங்களை நான் வந்து பத்து நாளைக்கு முன்னாடியே பேசிட்டேன் நான். அதுக்கும் வந்து தாவேக்காலேருந்து மறுப்பெல்லாம் சொன்னாங்க, சேனல்ஸில் பேசும்போது மறுப்பெல்லாம் சொன்னாங்க. பட் ஆனால் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பின்னாடி எதுவுமே நெருப்பு இல்லாமல் புகையாதுன்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து அதிமுக தரப்புலேருந்து ஒரு நகர்வு இருந்திருக்காங்க. ஆக்சுவலாக அந்த நகர்வு வந்து ஏன் வந்து அதுக்கு ஒரு முட்டுக்கட்டை முட்டு முட்டுக்கட்டை போடப்பட்டிருக்கிறது என்பது நிச்சயமாக வந்து விஜய் தரப்பிலிருந்து வைக்கப்பட்ட சில கோரிக்கைகள் வந்து அதிமுக வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு கூட இருக்கலாம். கூட்டணி ஆட்சி என்கிற ஒரு விஷயத்துல வந்து அதிமுக இன்னும் கிளியரான ஒரு அபிஷியல் ஸ்டாண்ட் எடுக்கல இல்லையா, அதை நோக்கி சில அழுத்தங்கள் வைக்கப்படுகிறது. நேற்று கூட திருமாவளவன் பேசும்போது என்ன சொல்றாரு, அதிமுக வந்து இன்னும் அபிஷியலா அதிகாரத்தில் பங்குகின்ற ஒரு ஸ்டேட் ஒரு இதை எடுக்கல, ஸ்டாண்ட் எடுக்கலன்றார். விஜய் தரப்பும் கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்டை ஒரு அதிமுக எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணியிருக்கலாம். ஸோ அதிமுகவுக்கு அதிமுக வந்து ஒரு ஒரு பெரிய கூட்டணி, மகத்தான கூட்டணி, மெகா கூட்டணி அமைக்கணும்னு முயற்சி பண்ணும்பொழுது அது சில சலுகைகளை வந்து செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. தமிழ்நாட்டில் எல்லோரும் கூட்டணி ஆட்சி என்று முழங்கி கொண்டிருக்கிற போது நாங்கள் கூட்டணி ஆட்சி இல்லைன்னா அதிமுக பலவீனமாக இருக்கிற நிலையில இதுக்கு கூட கூட்டணி ஆட்சி கூட உடன்படலைன்னா எதுக்கு நாங்கள் உங்களோட கூட்டணி வச்சுக்கணும்னு கூட சில கட்சிகள் நினைக்கக்கூடும். விஜய் கூட அப்படி நினைச்சிருக்கலாம், சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் வந்து கூட்டணியில் அதிகாரத்தில் பங்கு என்ற ஒரு விஷயத்தை நீங்கள் ஒப்பு ஒத்துக்கொள்ளாவிடில் இதை பற்றி நம்ம ஃபர்தராக பேச்சு நடத்த வேண்டாம்னு கூட ஒரு ஒரு முடிவு எடுத்துருக்கலாம். அதனால வந்து இப்போ எதுவுமே வந்து அரசியலில் வந்து திரைமறைவில் நடக்கிற பல விஷயங்கள் வெளியில தெரியறதுக்கு பல நாட்களாகும். ஆனால் அதை பற்றி சில விஷயங்கள் வெளியில கசியும் போது அந்த செய்திகளை வந்து உடனடியாக சம்மந்தப்பட்டவர்கள் மறுப்பாங்க. ஏன்னா எதுவுமே முழுமை பெறாத இருக்கும்போது யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸோ இந்த விஷயங்கள் வந்து இன்னும் சில நாட்கள் கழித்து எப்படி இது போகிறது என்பதை நான் பொறுத்து பார்க்க வேண்டும். தேர்தல் வந்து இன்னும் பன்னெண்டு மாதம் இருக்கிறதுனால அரசியலில் வந்து எந்த விதமான மாற்றங்களும் எல்லா அரசியலில் வந்து எல்லா விதமான மாற்றங்களுக்கும் உட்பட்டது என்பது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே.
ஓகே, அதிமுக இல்லாத ஒரு கூட்டணி கட்டமைக்கிறதுக்கான முயற்சி இந்த அறிக்கை எடுத்துக்கலாமா?
அது அவர் விஜயோட நோக்கம் வந்து திமுக கூட்டணியை இது பண்ணுறது தான் சார், உடைக்கிறது தான் ஆக்சுவலாக. ஏன்னா அதுதான் இன்னைக்கு பலமாக இருக்குது, வெற்றிகளை தொடர்ந்து கண்டுன்னு இருக்கு. அதை எப்படி உடைக்க முடியும்? அதுக்கான ஸ்ட்ராட்டஜி தான் அவருக்கு. அவருக்கு அதிமுக கூட செகண்டரியாக தான் வச்சிருப்பாரு. முதல்ல வந்து திமுக கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், இவங்க ரெண்டு பேரும் எப்படியா நம்ம நகர்த்த முடியுமான்றது அவருடைய நோக்கமாக இருக்கும். ஆனால் இவருடைய செல்வாக்கு என்னன்னு தெரியாத போது அவங்க ரெண்டு பேரும் ஏன் இவங்க கிட்ட வராங்க, அது ஒரு கேள்வி இருக்குது. அதுவே திருமாவளவனே சொன்ன மாதிரி இருபத்தாறுல வந்து விஜய் ஆட்சிக்கு வரத்துக்கான வாய்ப்பே இல்லைன்னு திருமாவளவன் சொல்லியிருக்காரு. ஆட்சிக்கு வரத்துக்கு வாய்ப்பே இல்லாத போது அவர் கூட எதுக்கு போய் சேரணும்? திமுக வந்து நிச்சயமாக அது ஒரு வலிமையான கூட்டணியை வச்சிருக்கு. நம்ம நல்ல கூட்டணியில இருந்துட்டு நம்ம எதுக்கு வந்து ஒரு என்ன மாதிரியான ரிசல்ட்ஸ் வரும்னு தெரியாத போது இன்னொரு கூட்டணிக்கு நம்ம ஏன் போகணும்னு கூட திமுக கட்சிகள் நினைக்கலாம். பட் விஜயோட நோக்கம் வந்து திமுக கூட்டணியை வந்து உடைச்சாதான் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் வந்து ஒரு பிரேக் ஈவன் ஒரு பிரேக் ஈவன் வரும் பிரேக் ஈவன் வரும் அப்படின்னு அவர் நினைக்கிறார்.
நிச்சயமா சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.